ஹேமேஷ் அப்படிலாம் இல்லை, ஏதோ இதில் ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு, ஏன்னா வந்து இறந்து போன அவங்க ஒய்ஃபு கான்டாக்ட் பண்ண என்னென்னவோ பண்ணாரா நான் கேள்விப்பட்டேன்னு சொல்ல, அதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இதை தடுத்து, சரி வாங்க நாளைக்கு இந்த பணத்தை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க, நம்ம அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லி ஹேமேஷை வழி அனுப்பி வைக்க போகிறாரு. இப்போது அந்த பணத்தோடு அந்த இடத்துல நம்ம ஹீரோ மட்டும் தனியாக இருக்கார். ஸோ இவருக்கும் சின்ன வயசுலேருந்து பழக்கம் தான் போல இருக்குது இந்த மாதிரி சடங்குகள் பண்ணுறது. ஸோ நம்ம ஆரம்பிப்போம், அப்பா வர வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணுவோன்னு இவர் ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த பணத்தை திறக்கிறாரு. ஃபுல்லாக திறக்கும் போது பார்த்தா தான் ஒரு கத்தி குத்துப்பட்டிருக்கு அவர் உடம்புல. அதை கஷ்டப்பட்டு எடுத்து சிங்கில் போட்டுடுறாரு. தென் இப்போ தான் அந்த பெண்டன்ட்டை பார்க்குறாரு. சரி அதை ரிமூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு கத்தியில் அதை கரெக்டாக வெட்டும்போது அவர் கண்ணை திறக்க இவன் பயந்து அந்த செயினை கீழே போடும்போது அது உடஞ்சி ஃபுல் பவரும் கட் ஆகிடுது. அங்கேயே ஒரு திகில் மூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. சடனாக அவங்க அப்பா உள்ளே வர, என்னப்பா பயந்துட்டியா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவர் தான் அப்பா கிட்டே பேசிகிட்டே அந்த உடஞ்சி போன அந்த கல்லை வந்து அப்படியே அந்த சிங்க் பக்கம் கீழே ஒன்று இருக்குது, அதை அப்படியே தள்ளி விட்டுறாரு.